கடக ராசி நபர்களுக்கு 2025 ஜூன் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பணத்தை கையிருப்பு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடம் ஜாதக ரீதியாக அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில், அதாவது சிம்ம இடத்தில், கடகராசியின் இரண்டாம் இடமான சிம்ம இடத்தில் யோக கிரகமான செவ்வாய் கம்ப்ளீட்டாக பெயர்ச்சியாகி இப்போதைக்கு உள்ள சூழ்நிலையில ராசிக்கு திரும்ப வரப்போவதில்லை அப்படிங்கிற நிலை ஏற்பட போகிறது. இதுல ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே இருக்க போகுது. அப்போ சுக்கிரனுடைய நன்மைகளும் செவ்வாயோட நன்மைகளையும் பெறக்கூடிய ஒரு ராசி நபர் கடகராசி நபராக மாறுறீங்க. இப்போ ரீசன்ட் டேஸாக ஒரு 6-7 மாதமாக ராசியிலே உட்கார்ந்து இருந்த நீச செவ்வாய் உங்களுக்கு ஆகக்கூடிய, வேண்டப்படக்கூடிய, தேவைப்படக்கூடிய பல்வேறு விஷயங்களை எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 தான் செயல்படுத்த முடிஞ்சுது. ஒரு 10 வேலை உங்களுக்கு ஆகணும் அப்படின்னா அந்த 10 வேலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பிகினிங் மட்டும் நடந்திருக்கும், இல்லை பாதி வரைக்கும் மூவ் ஆயிருக்கும். ஆனால் முழுமையாக எதுவுமே ஃபுல்ஃபில் ஆயிருக்காது. இப்படி தான் கடகராசி நபர்களுக்கு அவரவர் வாழ்க்கைக்கு ஏற்ப எல்லா விஷயங்களும் நடந்திருக்கும். காரணம், நீச செவ்வாய் அதிகமான வீரியம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போய், ஏன்னா கடகராசிக்கு முழு யோக கிரகம், அதாவது கடகராசி நபர்களுடைய வேகத்துக்கு, ஏன்னா சந்திரனுடைய ஸ்பீடு வந்து ஹெவி ஸ்பீடு இல்லையா, ஹை ஸ்பீடு. அந்த ஸ்பீடுக்கு அடுத்ததாக சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் சூரியன், அடுத்தது செவ்வாய். இப்போ சூரியன் சூழ்நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. ஆனால் யோக கிரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா பாக்கியம், அதிர்ஷ்டம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் இதெல்லாம் செவ்வாய் தான் கொடுத்தாகணும். காரியங்களில் ஜெயிக்கிறது, தனக்கு வேண்டப்படக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் மும்முரமாக செயல்படுவது, இதெல்லாம் செவ்வாய் தான் செஞ்சு கொடுக்கணும். அதாவது ஒரு விஷயத்தை சாப்பாடாக்கி சாப்பாடு பரிமாறுவது, சாப்பாடு நம்ம உடலுக்கு செல்வது, செலுத்துவது எல்லாமே செவ்வாய் செய்கிற மாதிரி. அதாவது ஒரு நபர் நமக்கு எப்படி செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த செவ்வாய் தான் செய்யணும். அந்த செவ்வாய் பலகீனமாக இருந்ததுனால உங்களுக்கு எதுவும் கிடைக்காம போணுச்சு, பாதி பாதி கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைச்சிது. இப்போ அந்த செவ்வாய் முழு பலமாக சொல்லக்கூடிய சிம்ம இடத்திற்கு வரப்போகுது, இந்த மாதம் முழுக்கவே இருக்க போகுது. அப்போ என்னன்னாக்கா பலகீனமாக இருந்தது எல்லாம் பலமாக மாறும்.
நீங்கள் எது பலகீனம், ஒன்றும் பலம் இல்லை, பலகீனமாக கிடக்கு, ஒன்றும் வேலைக்காகாது, எப்பயோ ஏதோ என்னமோ அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய பலகீனமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்துக்கு கொஞ்சம் பலமாக மாற வாய்ப்புகள் நிறைய உண்டு. இப்போ யோக கிரகமாக தனஸ்தானத்தில் வர்றதுனால பணத்தை மையப்படுத்தி சில விஷயங்கள் உங்களுக்கு கம்பல்சரி நடக்கும். பணம் கிடைப்பதற்கான வழிகள், குறிப்பாக தொழில் பண்ணக்கூடிய கடகராசி நபர்களுக்கு முதன்மையான ஒரு யோக பலனை இந்த செவ்வாய் தரும். தொழில் டெவலப் ஆகுதல், தொழில் நடக்கிறது, தேங்கி கிடந்த முடக்கமான தொழில் திரும்ப ஆரம்பிக்கிறது, தொழில் ரீதியாக சில நபர்களை போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணுவது, இந்த மாதிரியான ஏதோ ஒரு விஷயத்தின் மூலியமாக தொழில் ரீதியாக சில நன்மைகளை பெறக்கூடிய நபராக கடகராசி நபர்கள் வருவீர்கள். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேற்படி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியும். யோக கிரகம் 2ல் வருது, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சாய்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து குடும்ப அமைப்புகள். குடும்ப அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு பலகீனமான தன்மை எல்லாமே பணம் காசு குறைஞ்சாலே குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும். வேலைக்கு போகிறீங்களோ தொழில் பண்ணுறீங்களோ பணம் காசு குறைஞ்சாலே, இல்லை பணம் காசு தேவையற்ற வழியில் ஏதாவது செலவாகிட்டே இருந்தாலே குடும்பத்தில் கொஞ்சம் பலகீனமாகி பிரச்சனைகள், வார்த்தையெல்லாம் முட்டல் மோதலாயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இதுக்கு மேற்பட்டு மறைக்கப்படுகிறது. குடும்ப பிரச்சனைகளும் தலை தூக்காது. வேலைக்கு போகிற நபர்களுக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்புகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரன், லாபாதிபதி சுக்கிரன் 10ல் வர்றதுனால இந்த வேலையில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து, சம்பள வேலையில் போயிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பஞ்சாயத்து, சில மகிழ்ச்சிகரமான கொஞ்சம் இன்பமான சில செய்திகள் வந்து சேரும். அது அவரவரில் மனசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து இந்த வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்ததாக ஏதாச்சும் வம்பு வழக்கு பஞ்சாயத்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுலேருந்து வெளில வர்றதுக்கான ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமையும். ஒட்டுமொத்தமாக சேர்த்து கடகராசி நபர்களுக்கு என்ன பலன் ஃபைனலாக கேட்டிங்கனாக்கா, சில கவலைகளை தள்ளி வச்சுட்டு ஆக வேண்டிய விஷயத்தில் நீங்கள் நேரடியாக இறங்கலாம். முடிஞ்ச வேலைகளை இழுத்து போட்டு செய்யலாம். கொஞ்சம் பிரம்மாண்டத்தை நோக்கி நகராமல் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு தற்காலிக சூழ்நிலையை சமாளிப்பதற்கான செயல்பாட்டில் நீங்கள் இறங்கினா நல்லாயிருக்கும். ஏன்னா கிடைக்க வேண்டிய அங்கீகார அமைப்புகள்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் கரண்ட் சுச்சுவேஷனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நல்லதாக இருக்கும்.